one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நட்சத்திர வரிசை வந்து தொடர்ந்து போட்டே வந்தோம். இடையில ஒரு சின்ன இடைவெளி, அதனால் எல்லாருமே பார்த்து இது ஏன் இன்னும் வரல வரல அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேணும்னுலாம் நிறுத்தலை, சில சூழ்நிலைகளுக்காக மற்ற தலைப்புகள், அப்புறம் நம்ம பார்க்குறவங்களோட எண்ணிக்கை, இதெல்லாம் பொறுத்து தான் சில விஷயங்களை முடிவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். ஏற்கனவே சுவாதி நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து விசாக நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தோட 3 பாதங்கள், அதாவது 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், இது வந்து Thulam ராசியில் இருக்கும். 4ஆம் பாதம் மட்டும் விருச்சிக ராசியில் இருக்கும். அப்போ 3 பாதங்கள் வந்து சுக்கிரனுக்குரிய Thulam ராசியில் வர்றதுனால அங்கே வந்து சுக்கிர ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இது வந்து குருவுடைய நட்சத்திரம் விசாகம்ங்கிறது. குருவுடைய நட்சத்திரமாக இருந்து Thulam ராசியில் இருக்கிறதுனால அதுக்கு வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் சற்று அதிகமாக இருக்கும். இந்த பக்கம் ஒரே ஒரு பாதம் மட்டும் விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி வந்து செவ்வாய்க்குரிய ராசிங்கிறதுனால செவ்வாயோட தாக்கம் சற்று கூடுதலாக இருக்கும். இவ்வளோ தான். மற்றபடி விசாக நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போதே நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்னா முருகனை தான் மெயினாக பார்ப்போம். முருகன் வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அந்த விசாக நட்சத்திரத்தில் முருகன் பிறந்திருக்கிறதுனால விசாக நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய சிறப்பு. அதாவது சில பேர் வந்து ஒரு பதவியில் உட்காரும்போது அந்த பதவி பெருமை அடையும் இல்லையா, அதனால் வந்து முருகன் பிறந்ததுக்கு முருகன் விசாக நட்சத்திரத்துக்கு உரியவர் அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரத்தை நாம் வந்து சிறப்பாக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்பிக்கை ரொம்ப அதிகம் உள்ளவங்க, விடாமுயற்சியும் உள்ளவங்க. ஒரு காரியத்தை எடுக்கணும்னா அதை எப்படி எப்படிலாம் செஞ்சால் முடிக்கலாம், அது எப்படி எப்படிலாம் இடைவிடாத அதுக்கு முயற்சிகள் மேற்கொள்கிறது, நம்பிக்கையோடு செய்து அதை முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது சொல்கிறது. விடாமுயற்சிக்கு ஆதாரமாக சொல்லப்போனால் அந்த விசாக நட்சத்திரத்தை முக்கிய ஆதாரமாக சொல்லலாம். விசாக நட்சத்திரத்தோட முக்கியமான பண்பு அப்படின்னு பார்க்கும்போது விசாகம்னா முரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த முரத்தோட தன்மை என்ன? விசாகம்னா தமிழில் முரம்னு அர்த்தம். முரம் எதுக்கு பயன்படுதுன்னா தானியங்களை புடைக்கிறதுக்கு பயன்படுது. தானியங்களை எதுக்கு புடைக்கணும்? அதில் உள்ள கல், தூசி, துரும்பு இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பியூரான ஒரு தானியத்தை எடுக்கணும் இல்லையா, இதுக்கு தானே முரம் பயன்படுது. இதுதான் விசாக நட்சத்திரத்தோட அடிப்படையான ஒரு கேரக்டர். அப்போது தானியங்களெல்லாம் நீக்கி, அதாவது எது என்ன கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதில் உள்ள அந்த தவறுகள் குறைகள் எல்லாம் கலைந்துட்டு அதுக்கு தேவையானது மட்டும், தனக்கு மட்டுமல்ல இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அவங்க பெருசாக எடுத்துப்பாவான். முருகன் கையில் உள்ள வேல் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நீளமாக இருக்கும், கூர்மையாகவும் இருக்கு இல்லையா. அதனால் ஆழ்ந்த எது எதுன்னு சொன்னால் கூட அவங்க வந்து ஆழ்ந்து அகன்று சிந்திக்கக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அந்த குணம் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும்.
எதை சொன்னாலும் பட்டுன்னு ஏற்றுக்கிற மனப்பான்மை அவங்களுக்கு இருக்காது. இதை வந்து கொஞ்சம் அவங்க மனசுக்கு இது சரிதானா சரி இல்லையா, இது எந்த வகையில் தவறு அப்படின்னு அவங்க எடுத்துப்பாங்க. கடவுள் பக்தி வந்து நிறைய பேருக்கு வந்து அதிகமாக இருக்கும் இந்த நட்சத்திரத்தில். கடவுள் பக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலேயே கடவுள் பேரை சொல்லி எதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அவங்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்னுடைய மனசுக்குள்ளே அதை வந்து சரியாக தவறான அனலைஸ் பண்ணிட்டு தான் ஏற்றுக்குவாங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பழமையான பாரம்பரிய விஷயங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்கங்கிறது உண்மை தான். அதே சமயத்தில் நவீன முறைகள், அறிவியல் முறைகளில் என்னென்ன நடைமுறைகள் வந்திருக்கு, இது எதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வராது அப்படின்னு பார்த்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்குவாங்க. முரம் அப்படி தானே செய்யும், தூசியெல்லாம் கீழே விட்டு நல்ல தானியங்களை தானே எடுக்கும். அப்போ பாரம்பரியத்தில் உள்ள மைனஸ் இருந்தாலும் அவங்க ரிமூவ் பண்ணிவிடுவாங்க, நவீனத்தில் உள்ள நெகட்டிவ் தன்மையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதே சமயம் பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க, நவீனத்தை புறந்தள்ளவும் மாட்டாங்க. இந்த ரெண்டு கேரக்டரும் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா அந்த தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, பிடிச்சதுன்னா தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க, பிடிக்கலன்னா பொத்துன்னு கீழே போட்டு உடைச்சிருவாங்க. அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களை நம்பலாம் இல்லையா, இவங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓகேன்னு சொல்லுவாங்க, பிடிக்கலன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம எதுக்குவே சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க, பின்னாடி போய் வேறு ஒரு மாற்று கருத்தை சொல்லி மாற்று சிந்தனை மாற்று நபர்களெல்லாம் கூடிப்பாங்கல்ல. விசாக நட்சத்திரம் மேக்சிமம் அந்த மாதிரி பண்ண தெரியாது. எது மனசில் படுதோ அதை சொல்லிடும். இது ஒரு குழந்தை நட்சத்திரம்னு எடுத்துக்கலாம். நீங்கள் குழந்தைகள் என்ன பண்ணும், அன்பாக இருக்கிறவங்கள்ட்ட அன்பாக இருக்கும், கோவப்படுறவங்கள்ட்ட கிட்ட போகாதுல்ல. கிட்டத்தட்ட விசாக நட்சத்திரத்தோட குணம் கிட்டத்தட்ட அதே குணம் தான். விசாக நட்சத்திரத்தோட அந்த செலவு பண்ணுற குணம் இருக்குல்ல, அது ரொம்ப வித்தியாசமான குணம். கையில் பணம் வந்ததுன்னா மகாராஜா மாதிரி யார் கேட்டாலும் எடுத்து எடுத்து கொடுத்துருவாங்க. காசு கையில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்த்தா நம்மள்கிட்ட ஏதாவது உதவி கேட்பாங்க, நம்மளால் செய்ய முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, இவங்க ஏதோ குற்றவாளிகள் குற்ற உணர்ச்சி உள்ளவங்க மாதிரி பதுங்கி பதுங்கி வாழ்வாங்க. ஏன்னா பார்த்துட்டாங்கன்னா கேட்டுருவாங்க, நமக்கெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி அவ்வளோ இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும். அதே போல் சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெரிய பெரிய செலவுகள், ஊதாரித்தனமான செலவுகள்லாம் சர்வசாதாரணமாக கண்டுக்காமல் விட்டுடுவாங்க. ரொம்ப அவசியமான செலவுகள் பண்ணுறவங்கள்ட்ட போய் கணக்கு பார்ப்பாங்க, இப்போ தான் பணம் கஷ்டமாக இருக்குல்ல, இதை நிறுத்தக்கூடாது அப்படிம்பாங்க. அது சரி, 4 நாளைக்கு முன்னாடி தேவையில்லை செலவு பண்ணீங்களா, அப்போ பணம் இருந்துச்சு பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தைத்தனமான கேரக்டர் தான் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதனால் விசாக நட்சத்திரம் கிட்டத்தட்ட நீங்கள் பாலமுருகன்னு எடுத்துக்கோங்க, முருகனில் குழந்தை முருகன் இருக்கார்ல, அந்த மாதிரி இருக்கணும். சில நேரங்களில் அவங்க பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவுஜீவி மாதிரி பேசுவாங்க. சில நேரங்களில் சின்ன பிள்ளை கணக்காக மாறிட்டு சின்ன பிள்ளைங்கள்ட்டே கூட சண்டை போடுவாங்க. இது வந்து விசாக நட்சத்திரத்தோட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். ஒரு குடும்பத்தில் 6 பேர் பிறந்திருந்தாங்கன்னா அதில் ஒருத்தவங்க வந்து கண்டிப்பாக விசாக நட்சத்திரமாக இருப்பாங்க இப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பெரும்பாலான இடங்களில் இருக்கும். எல்லா வீட்லேயும் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா 6 பேர் வந்து இப்போ ஒரு குடும்பத்தில் பிறக்கிறதே பெரிய விஷயமா இருக்குல்ல. ஒரு காலத்தில் எத்தனை பிள்ளைகள் அதிகமாக இருந்ததோ அத்தனை பிள்ளைகள் வந்து அந்த வீட்டுக்கு பலம், வசதி, செல்வாக்குன்னு பார்க்கப்பட்டு அதுக்கு பிறகு ஏதாவது 2 குழந்தை போதும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து இப்போது ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தை போதுங்கிற லெவலுக்கு வந்துட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் பழைய ஆட்கள் பார்க்கும்போது ஒரு வீட்டில் 6 குழந்தைகள் இருந்ததுன்னா 6 பேர் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஒருத்தவங்க வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலான விதி. இதை வந்து சில இடங்களில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, இன்னும் சில குடும்பங்களில் நிறைய பேர் இருப்பாங்கள்ல, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த விசாக நட்சத்திரம் இருக்கிறதா சொல்லுவாங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தி து தே தோ அப்படிங்கிற பெயரில் முதல் எழுத்தாக கொண்டு அவங்க பெயர்களை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு கூட தி து தே தோ இப்படிங்கிற பெயர்கள் பெயரோட முதல் எழுத்து அமைஞ்சிருந்தால் கூட அவங்கள வந்து விசாக நட்சத்திரத்தோட ஆதிக்கம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாக பார்க்கணும். அறிவு மட்டுமல்ல, அறிவில் மிகப்பெரிய நுணுக்கம் நிறைந்தது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் எது செய்தாலும் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளலுங்கிற மாதிரி யார் எவ்வளவு என்ன பண்ணால் கூட அந்த குறைகளெல்லாம் கலைஞ்சிட்டு அதுக்கு எஞ்சி நிற்கக்கூடிய நல்ல குணம் என்ன அப்படிங்கிறத மட்டுமே எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை மிக்கது. முருகன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதுனால முருகனுக்குள்ள மாதிரி அவருடைய வேல் ஆயுதம் மாதிரி ஆழ்ந்து அகன்ற சிந்தனை இருக்கும், எதிலையும் எளிமையான புத்தி கூர்மை இருக்கும், எதை சொன்னாலும் பகுத்தறிவு நோக்கத்தோட பார்க்குற பண்பு இருக்கும். இது அவங்களுடைய சிறப்பு. பல நேரங்களில் பெரியவர்களை விட அதிகமாக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய அறிவுரைகளை சொல்லக்கூடியவங்க சில நேரங்களில் குழந்தைகளாக மாறிடுவாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த இடத்துல மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அதுக்கு விசாக நட்சத்திரத்தோட அடையாளமாக என்ன சொல்கிறாங்கன்னா, முறம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்தது வந்து பானை செய்யக்கூடிய சக்கரம், தோரணம் கட்டி விடுறாங்கல்ல, பனை ஓலை தோரணம் மாதிரி, இது மூணும் வந்து விசாக நட்சத்திரத்தோட அடையாளம்னு சொல்கிறாங்க. ஸோ விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பானை செய்யக்கூடிய சக்கரத்தையோ முறத்தையோ இல்லை வந்து தோரணம் போன்றவற்றை வந்து நீங்கள் தொழில் செய்வதற்கு ஒரு லோகோவாக பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி விசாக நட்சத்திரம் குருவுக்குரிய நட்சத்திரங்கிறதுனால அந்த நட்சத்திரத்துக்குரிய நாயகன் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு குரு நல்ல நிலையில் இருந்தால் மட்டும் இதை பயன்படுத்தலாம். இல்லாட்டி பயன்படுத்துகிறத தவிர்த்துறது ரொம்ப நல்லது. விசாக நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வந்து விளாமரம். விளாமரம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இப்போ தெரிய மாட்டுது. விளாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இதுதான் வந்து விளாமரத்துக்குரியது. இந்த விளாமரம் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் இந்த ஆடிப்பெருக்குக்கெல்லாம் வச்சு படைப்பாங்க. மிக உயரமான மரத்தில் நல்ல சாத்துக்குடி பெருசு இருக்கும், அது ஓடு ரொம்ப வலிமையாக இருக்கும். அதனால் இந்த விளாமரம் தான் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு உரிய மரம். அடுத்தது பூ அப்படின்னு பார்க்கும்போது குருவுக்கு உரிய முல்லை தான் விசாக நட்சத்திரத்துக்கு உரிய மலர். விசாக நட்சத்திரத்துக்கு உரிய மிருகம் வந்து பெண் புலி. புலின்னு பொதுவாக சொல்லாமல் இது ஆண் புலியா பெண் புலியா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துலையும் தனித்தனியாக பிரித்து பிரித்து சொல்லியிருப்பாங்க. ஸோ விசாக நட்சத்திரத்துக்கு உரிய மிருகம் வந்து பெண் புலி.
உரிய பறவை வந்து பச்சை கிளி. சில பேர் வந்து இதை அனுஷ நட்சத்திரத்துக்கு கூட சொல்லுவாங்க. ஆனால் சில வரிசைகளில் பார்க்கும்போது பச்சை கிளி தான் இதுக்கு உரிய பறவை. அதனால் இந்த மாதிரி மரத்துக்கு தொல்லை பண்ணக்கூடாது. விளாமரம் எங்கே இருக்குன்னு பார்த்து அதுக்கு தண்ணி ஊற்றுங்க உங்கள் மனசு சரியில்லைன்னா. பச்சை கிளிகளுக்கெல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த அரிசியெல்லாம் போடுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இது வந்து விசாக நட்சத்திரக்காரர்கள் செய்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. பெண் புலிக்கு தீங்கு பண்ணக்கூடாது. புலின்னாலே நமக்கு கிளி பிடிச்சிடும். அதனால் நம்ம அந்த பக்கம் போக மாட்டோம். அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய சித்தர் அப்படின்னு பார்க்கும்போது குதம்பை சித்தர். இந்த குதம்பை சித்தருடைய பாடல்களில் பார்த்தீங்கன்னா குதம்பாய் குதம்பாய்னு வரும். இந்த குதம்பை சித்தர் எங்கே இருக்கார், குதம்பை சித்தரோட ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அவங்க நட்சத்திர தினத்தன்னைக்கோ குதம்பை சித்தரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. குதம்பை சித்தர் மாதிரியே எட்டுக்குடியில் உள்ள அழுகண்ணி சித்தரையும் வழிபடலாம்னு சொல்கிறாங்க. அழுகண்ணி சித்தர் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அதாவது பாடல்கள்லாம் படிச்சிங்கன்னா அந்த சந்த ஓசை வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அழகு அணி சித்தர், அது அந்த பாடல்கள் அழகாக அணியாக அமைந்திருக்கிறதுனால அழகு அணி சித்தருங்கிறது தான் அழுகண்ணி சித்தர்னு மாறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதுவும் டெல்டா மாவட்டம் தான். எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு சமாதியில் வழிபடலாம். இதனால் உங்களுக்கு விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குதம்பை சித்தரையோ எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய அழுகண்ணி சித்தரையோ வழிபடலாம். இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது செங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய பன்மொழி முத்துக்குமாரசாமி ஆலயம்தான் விசாக நட்சத்திரத்துக்கு வணங்க வேண்டிய கடவுளாக சொல்லப்பட்டிருக்குது. உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு அந்த கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். அப்படி முடியாதவங்க மற்ற மாதங்களில் உங்களுடைய நட்சத்திர தினம் என்னைக்கு வருதுன்னு பார்த்து அந்த இடத்துல வழிபட்டால் அது வந்து மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களுடைய அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள வஸ்திர தானம்னு சொல்கிறாங்க. ஆடை தானத்தை அவங்கவுங்களுக்கு வழங்கணும். இந்த ஆடைகளை தானமாக வழங்கும்போது உரியவர்களுக்கு யாருக்கு வந்து ஒரு துணி எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு பார்த்து எடுத்து கொடுக்கலாம். இது வந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் நாம் விசாக நட்சத்திரத்தோட குணாதிசயங்களை பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் அனுஷ நட்சத்திரத்தோட குணாதிசயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.